சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஐந்தாம் சங்கீதம் பதினோராவது வசனத்துடைய அந்த கடைசி பகுதி மட்டும் பாருங்க. உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. ஆமென். நாமட்ட கர்த்தரை என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தரை நாம் நேசிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். அவர் நம்மளை நேசிக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் நம்மளை நேசிக்கிறார் அப்படிங்கிறத உச்சக்கட்டத்தை சிலுவையில் வெளிப்படுத்தினார். அவருடைய வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுத்துகிறார். நம்மளை தேடி தேடி வருகிறார், ஆற்றுகிறார், தேற்றுகிறார், பலப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார், இதுவரைக்கும் கைவிடாமல் நடத்தி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் அவருடைய நேசத்தின் வெளிப்பாடு, நம்மேல அவர் வைத்திருக்கிற நேசத்தின் வெளிப்பாடு. இவ்வளோ நேசம் வைத்திருக்கிறவரை நாமும் நேசிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி, நம்ம கடந்து போயிட்டு இருக்கிற பாதைகளை எல்லாம் தாண்டி அவருடைய நாமத்தை, அவருக்காக அவரை நேசிக்கணும், அவருடைய நாமத்தை நாம நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அந்த நேசத்தை, அவருக்கான அந்த நேசத்தை உங்ககிட்டையும் என்கிட்டையும் தேவன் என்ன செய்கிறார்? எதிர்பார்க்கிறார். புதிய ஏற்பாடுல நம்ம பார்க்கும்போது பவுலையும் சீலாவையும் அவர் அவங்க ஊழியம் செய்த அந்த நாட்கள்ல பிலிப்பி பட்டணத்துல சிறையில அடைத்து அவங்கள நல்லா அடித்து தொழுமரத்துல கட்டி வைத்து அவ்வளவு சித்திரவதை செய்து என்ன செய்திருந்தாங்க? ஆஹ் ரத்தம் ஒழுக அந்த தொழுமரத்துல கட்டி வைத்து வைத்திருந்தார்கள் சிறைச்சாலைக்குள்ளாக. அந்த சூழ்நிலைக்குள்ளாக, சூழ்நிலையை பத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதகமா இருக்கு. அவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு ஆள் கூட அந்த இடத்துல கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க போயிருக்கிறது ஒரு புதிய பட்டணம். அந்த இடத்துல அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு எந்த ஆட்களுமே கிடையாது. ஆனா அந்த சூழ்நிலையில கூட அவங்க என்ன செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை அவங்க அதிகமா நேசித்ததுனால அந்த இடத்துல அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஆண்டவரை நோக்கி துதிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவரை பாடல்கள் பாடி துதிக்க ஆரம்பித்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், நம்மளை அடிச்சு தொழுமரத்துல தொங்க விட்டுருக்கும் போது, சிறைச்சாலைக்குள்ள வைத்திருக்கும் போது, எந்த தவறுமே செய்யாம கர்த்தருடைய நாமத்துக்காக இந்த பாடுகளை சகித்து நம்ம நிற்கும் போது, அந்த இடத்துல வலிகளோடு வேதனைகளோடு பாட்டு பாடி ஆண்டவரை துதிக்க முடியுமா? துதிக்க முடியும். யாரால துதிக்க முடியும்னா, அவருடைய நாமத்தை நம்ம அந்த அளவுக்கு நேசிச்சோம்னா நிச்சயமாக அந்த இடத்துலையும் கர்த்தருடைய நாமத்தை நாம் துதிக்க முடியும், துதிக்க வைப்பார். ஆமென். அப்படிதான் பவுலும் சீலாவும் துதித்தார்கள். துதித்த உடனே சிறைச்சாலை கதவுகள் திறவுண்டு பெரிய ஒரு அற்புதம் அங்க நடந்துச்சு. யார் அவங்கள அப்படி அடித்து காயப்படுத்தி துன்புறுத்தி ஆஹ் தொழுமரத்துல தொங்க விட்டானோ அந்த சிறைச்சாலை தலைவனை கர்த்தர் சந்தித்தார். சந்தித்து அந்த சிறைச்சாலை தலைவனுடைய குடும்பம் முழுவதும் அந்த நாள்ல சந்திக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. ஆமென். அந்த இடத்துல பவுலுக்கும் சீலாக்கும் ஒரு களிகூறுதலை கொடுத்தாரு பார்த்தீங்களா? அந்த மோசமான சூழ்நிலையின் மத்தியிலையும் பாதகமான சூழ்நிலையின் மத்தியிலையும் ஆண்டவரை நேசித்து பாடி துதித்தாங்க. அதோடைய ரிசல்ட்டை இமீடியட்டா அவர்களுக்கு காண பண்ணி அவருக்குள்ள கலிகூற பண்ணார் பார்த்தீங்களா? அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நம்மளை அடித்தவரே இப்பொழுது நம்மளுக்கு காயம் கட்டுகிறாரேன்னு சொல்லி எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அவருடைய நாமத்தை குறித்து எவ்வளவாய் களி கூர்ந்திருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு குடும்பமே ரட்சிக்கப்பட்டதை குறித்து, எதிராயிருந்த ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டதை குறித்து எவ்வளோ களி கூர்ந்திருப்பாங்க. கர்த்தர் அந்த களி கூறுதலை கொடுத்தார். அதனால உங்க சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட பாதகமான சூழ்நிலை நீங்க கடந்து போய் கொண்டிருந்தாலும் கர்த்தரை நேசித்து அவருடைய நாமத்தை நீங்க துதித்து கொண்டிருப்பீங்கன்னா நிச்சயமாக அவருக்குள்ளாக உங்களை அவர் கலிகூற பண்ணுவார். இது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில சம்பவிக்கும், சடுதியாய் சம்பவிக்கும். உங்களை அப்படியே நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கலிகூறுதலை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உமது நாமத்தை நேசித்து பாதகமான சூழ்நிலையின் மத்தியிலும் உம்முடைய நாமத்தை இறுக பற்றி கொண்டு உமது பாதத்தை பற்றி பிடித்து கொண்டு உம்மை துதித்து கொண்டிருக்கிற, உம்மை தேடி கொண்டிருக்கிற, உம்மிடத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாள் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. பார்த்து உமக்குள்ளாக ஆண்டவரே கலிகூற பண்ணுகிற அந்த நல்ல நாட்களை பிள்ளைகளுக்கு கொடுத்து உமக்குள்ளாக நீர் கலிகூற பண்ணுவீராக. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.